அல்லேலூயா. செய்தியின் தலைப்பாக அவரை ஏற்றுக்கொண்டபடியே தேவன் நம்மை பெருக்க செய்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் தேவனை அறிந்ததுக்கு பிற்பாடு அநேகருடைய வாழ்க்கையிலே ஒரு பெருக்கத்தை பார்க்க முடியாமல் பலவிதமான சோதனைகளிலே நாம் தேவனையே ஒரு சில நேரங்களிலே முறுமுறுக்கும்படிக்கும் அல்லது அவிவிசுவாசத்தில் பேசும்படிக்கும் நாம் தள்ளப்படுகிறோம். ஒரு கிறிஸ்தவனாய் இருப்பதினாலே நாம் தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டியது மாத்திரமே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புகள். அல்லேலூயா. ஆனால் நாட்களானது நம்மளுடைய விசுவாச பாதையை நம்மை கடத்தி செல்லும் பொழுது, நடத்தி செல்லும் பொழுது சில தேவைகள் நமக்கு உடனே நிறைவேறாதது போது நாம் தேவனுடைய சமூகத்திலே சில வார்த்தைகளை நம்மளுடைய உதடுகளினாலே பதறி பேசி விடுகிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு தேவன் வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை எதுவென்று சொன்னால் நம்மிடத்துல காணப்பட வேண்டிய விசுவாசமே. ஆனால் விசுவாசிகள் என்று சொல்லுகிற நாம், சொல்லிக் கொள்ளுகிற நாம் பல நேரத்திலே நம்மளுடைய வார்த்தை நிமித்தமே நாம் தேவன் பெருக செய்ய வேண்டிய காரியத்திலே வாயின் வார்த்தைகளினாலே தவறி விழுந்து பெருக்கத்தை நாம் இழந்து விடுகிறோம். ஆண்டவர் ஒரு மனிதனை அழைத்து அவனை ரட்சித்திருப்பார் என்று சொன்னால் ஆண்டவரை முழு மனதோடு கூட ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்திலே நம்மளுடைய இருதயத்தை நாம் அர்ப்பணித்திருப்போமே என்று சொன்னால் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது ஒவ்வொரு நாளும் ஆவியிலே படிப்படியே வளரும் பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில பெருக்கம் இருக்கும், நம்மளுடைய வாழ்வாதாரத்திலும் ஒரு பெருக்கம் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சிலருடைய வாழ்க்கையில பெருக்கங்களை இழக்கும்படிக்கு சத்துருவானவன் அவர்களுடைய ஆத்துமாவை குறிவைத்து சில பாதிப்புகளை அவர்கள் கொண்டு வரும் பொழுது விசுவாசத்திலே தளர செய்கிறான். ஐயா, என் கண்ணீருக்கு ஒரு நாள் முடிவு வராதா? என் கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவே வராதா? என்னுடைய பலவீனங்களுக்கு ஒரு முடிவு வராதா? என்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஆண்டவர் பதில் தர மாட்டாரா? என் வாழ்க்கையில பல காரியங்கள், தோல்விகளும் பலவிதமான அவமானங்களும் வெட்கங்களும் என்னுடைய வாழ்க்கையை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. துர்ச்சன பிரவாகம் என்னை சூழ்ந்து என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கை தேவன் மாற்ற மாட்டாரா என்று பல நேரத்திலே அநேகர் அங்கலாய்த்து தேவனுடைய சமூகத்திலே பேசுகிறதையும் நாம் பார்க்க முடியும். ஒரு ஊழியத்தை முடிச்சது உடனே ஜனங்கள்லாம் ஜெபிக்க வருவாங்க. பல பேர் பலவிதமான சூழ்நிலைகளை சொல்லி ஜெபிப்பார்கள்.
ஒரு சிலர் மீது கைகளை வைக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி பேசுவார். நான் அவர்களை கண்டிருக்கிறேன், அவர்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுவார். ஒரு சிலருடைய மீது கைகளை வைக்கும் பொழுதே தேவ சமூகமே அவர்கள் மீது இறங்காது. பல பேருடைய தலைகள் மீது கைகளை வைக்கும் பொழுது ஒரு தேவ சமூகமே உணர முடியாது. பல பேருடைய வார்த்தைகள் விண்ணப்பங்களை அவர்கள் ஒரு ஊழியரிடத்தில் சொல்லிவிட்டு, நாம் சொல்லிவிட்டோம், ஆண்டவர் ஏதோ செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவர் போய் விடுவாங்க. ஆனால் அவரிடத்துல இருக்கிற அந்த குறைவு தேவனுடைய ஆசீர்வாதத்தினுடைய பெருக்கத்தை பார்க்க முடியாதபடிக்கு அதே குறைவுகளோடு கூட பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது நாம் பார்க்க முடிகிறது. தேவன் ஒரு நாளும் நம்மை தரித்திரத்திலிருந்து நம்மை அழைத்திருப்பார் என்று சொன்னால் தரித்திரராகவே நம்ம வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்று தேவன் விரும்ப மாட்டார். அதற்கு மாறாக நாம் இருக்கிற நிலையிலிருந்து தேவன் மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாய் நம்மை உயர செய்து தேவனுடைய உன்னதங்களுக்கு நேராக நம்மை கடந்து வரும்படிக்கு தேவன் வளர்த்து கொண்டே வருவார். கைகளை தட்டி அல்லேலூயா. இப்ப ஏன் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெருக்கத்தை பார்க்க முடியவில்லை? நான் ரெண்டு விதமான பெருக்கத்தை பேசுறேன். ஒன்று பொருளாதாரத்தின் பெருக்கம். நம்மளுடைய வாழ்வாதாரத்திலே தேவன் விரும்புகிற அது ஒரு ஆசீர்வாதத்தினுடைய பெருக்கம் ஒன்று. இன்னொரு ஒரு பெருக்கம் என்பது நம்மளுடைய ஆவிக்குரிய மனுஷனுக்குள் காணப்பட வேண்டியதான ஆவிக்குரிய பெருக்கம். கையை தட்டி அல்லேலூயா. இன்றைக்கு நாம் தேவனிடத்தில் எப்படி எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால், என்னுடைய குடும்பங்கள் பெருக வேண்டும், என் குடும்பத்தில் வருமானம் பெருக வேண்டும், ஆசீர்வாதங்கள் பெருக வேண்டும், ஐஸ்வர்யங்கள் பெருக வேண்டும். இந்த எண்ணத்திலே நம்ம ஆண்டவர் இயேசுநாதரை ஒரு பிளெஸிங் ப்ராடக்டா மாத்தி வச்சுட்டோம். வேதம் அதை சொல்லல, அதுக்கு மேல ஒரு காரியத்தை சொல்லுது. உள்ளான மனிதனுக்குள் தேவன் எதிர்பார்க்கிற ஒரு பெருக்கம் அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். தேவன் நம்ம ஆசீர்வதிக்கிறதுக்குள்ள ஒரு செகண்ட் வேலை தான். பக்கத்துல பாச சொல்லுவாங்க, அதான் ஒரு செகண்ட் கூட இல்லை, அரை செகண்ட் வேலை தான். பக்கத்துல பாச உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு ஆண்டவருக்கு அரை செகண்ட் வேலை தான். அவர் வானத்தை திறந்தார்னா இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். கையை தட்டி பரலோகத்துக்கு அல்லேலூயா. பேர்பட்ட தேவன். நேற்று தினம் ஒரு செய்தி பார்த்துட்டு இருந்தேன். அறிவியலும் வேதாகமும் என்ற ஒரு கனெக்டோட பேசிட்டு இருந்தாங்க. அதுல ஸ்பேஸ் வானத்தை எப்படி ஆண்டவர் உண்டாக்கி இருப்பார் வசனத்தின் அடிப்படையில் அந்த சயின்டிஸ்ட் பேசிட்டு இருந்தார். அதை கேட்க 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 என்னுடைய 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 கொஞ்ச அறிவு என்னை நானே திட்டிக்கிட்டேன். ச்சே, அறிவே இல்லாம நம்ம தேவனை ஆராதிச்சுட்டு இருக்கிறோமா? எவ்வளவு பெரிய சர்வ ஞானிய தேவனை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். எப்படி அவர் இந்த வானத்தை உண்டாக்கி இருக்கிறார், இந்த ஸ்பேஸ்ல எப்படி கோள்களை செட் பண்ணி வச்சிருந்தாரு, வசனத்தின் அடிப்படையிலே அவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. நான் உண்மையிலேயே சொல்றேன், நாம தேவனை மட்டாய் பார்த்திருக்கிறோம்.
அவருடைய சர்வ வல்லமையை நாம் புரிந்து கொள்ள முடியாமல் ஏதோ ஆண்டவர் இடத்துல போய் கண்ணீரை வச்சு ஆண்டவர் கேட்டுருவார் இப்படியே பார்க்கிறோம். அவரை ஒரு மனுஷனை போல ஒரு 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 குணாதிசயத்தோடு அவர் இருப்பார் பார்க்கிறோம். கிடையவே கிடையாது. மனுஷனை படைச்சவரே அவர் தானா, அப்ப அவர் எப்படி இருப்பார்? அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய ஞானம் அனந்த ஞானம், அதை விவரிக்க முடியாத ஞானம். வார்த்தையில சொல்லிட்டு உங்களை வந்துட்டு ஆ ஓன்னு பேசிட்டு போறதெல்லாம் ஞானம் கிடையாது. தேவனை அறிகிற அந்த அறிவின் ஞானத்தை தான் பவுல் சொல்லுகிறான், எனக்கு லாபமாய் இருக்கிற யாவற்றையும் நான் குப்பையாய் அதை நஷ்டமாய் பார்க்கிறேன். இதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் வேஸ்ட் வேஸ்ட் நினைச்சிட்டு அவன் சொல்றான். இன்னும் நான் ஏங்குறேன், அவர் எப்படிப்பட்டவர், அவன் அதான் அப்படிலாம் ஏங்குனதுனால மூன்றாம் வானம் வரைக்கும் அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று வேதத்தில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஞானத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு விதமான பெருக்கம் நம்மளுக்கு ஆண்டவர் கொடுப்பார். ஒன்று ஆவிக்குரிய வளர்ச்சியில பெருக்கம். ஒரு விசுவாசியை ஒரு ஊழியர் பார்க்கும் பொழுது, அல்லது எங்களை போல ஒரு விசேஷித்த ஊழியக்காரர்கள் திருச்சபைக்கு வரும்பொழுது, ஒரு தேவ மனிதர்களை மாத்திரம் நாங்கள் பார்ப்பது அல்ல, உங்களை எல்லாரையும் நாங்கள் பார்ப்போம். உங்களை பார்க்கும் பொழுதே நாங்கள் ஸ்கேன் பண்ணுவோம், இது எவ்வளவு வளர்ந்துருக்குது, இது ஆவியில, இது எவ்வளவு தூரம் ஆவியில பெருக்கத்தை தேவன் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், எந்த அளவுக்கு அது தேவனை நோக்கி அது வாழ்கிறது என்று சொல்லி நான் பார்க்க முடியும். அல்லேலூயா. பல பேருடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்கும் பொழுது, விசுவாசிகள் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, நான் குறை சொல்லலை, நல்லா கவனிங்க, லிசன். குறை என்பது பிசாசினால் மாத்திரமே கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ஊழியக்கார குறைகள் அல்ல, உங்களுடைய வளர்ச்சியின் மீது ஆர்வத்தை வைப்பார்கள். நாங்க இருக்கிற மாதிரியே இருந்துட்டு போயிடணும் சாமி, ரட்சிக்கப்பட்டோம், சபையில சேர்க்கப்பட்டோம், அப்படியே போயிடும் சாமி, அதுக்காக நீ சேர்க்கப்படல. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் விரும்பிக் கொண்டே இருக்கிறார். என் பிள்ளைகள் என்னை அதிகமாய் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை எவ்வளவாய் அவருடைய வாழ்க்கையில வெளிப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு தேவனுடைய வல்லமையானது மகிமையானது நிறைவேறும்படிக்கு உங்கள் தலையின் மீது தான் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் எப்படி மாறிட்டோம்னா, விசுவாசத்தை ஆண்டவரே எனக்கு ஒரு 10,000 நீங்க கொடுக்க போறீங்க, ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவர் செய்ய போறீங்க, அது கிடையாது விசுவாசம். வாய்ப்பே இருக்காது, சூழ்நிலையே இருக்காது, நடக்கவே நடக்காதுன்ற ஒரு சரியான ஒரு கடினமான பாதையில உன்னுடைய விசுவாசம் வரும். எனக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார். அந்த இடத்துலதான் கர்த்தரை நீங்க நிக்க வச்சு அழகு பார்ப்பீங்க. கையை தட்டி அல்லேலூயா. உங்களால் எதுவுமே முடியாது என்பதை தேவன் அறிந்து நீங்கள் வாயினால் அறிக்கை செய்யும் பொழுதுதான் உங்க பக்கத்துல மகாராஜா வந்து ஸ்டைல நின்னு நான் நிக்கிறேன் உனக்காக செய்வதற்காக. அல்லேலூயா. எங்கள் வாழ்க்கையில பல நேரத்திலே பல அனுபவங்களை எங்களால் சொல்ல முடியும்.
முடியாது என்று சொல்லுகிறவன் முட்டாள் உலகத்துல சொல்லுவாங்க. நாம ஆவிக்குரியவர்களா இருந்தும் தேவனால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் சர்வ வல்லவர் என்பதை அறிந்து எப்பொழுதும் ஆண்டவருடைய சமூகத்திலே சகல விதமான ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க, சகல விதமான நன்மைகளினாலே நாம் பெருகி வாழ ஆண்டவர் நம் மீது வாஞ்சையாயிருக்கிறார். வேதத்தை படிச்சு பாருங்க, உங்களுக்கு பத்தி தான் ஆண்டவர் பேசிக்கிட்டே இருப்பார். இந்த வேதம் தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனோடு பேசிக்கொண்டே இருக்கும். நீங்க எந்த சூழ்நிலையிலிருந்து வேதத்தை வாசிக்கிறீங்களோ அந்த சூழ்நிலைக்கான பதிலை அப்பொழுதே கொடுக்கிறதுக்கு கர்த்தருடைய வேதமானது தேவனுடைய வல்லமையோடு கூட விளங்கி கொண்டிருக்கிறது. தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெருக்கங்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் எப்பொழுதும் விருப்பத்தோடு இருக்கிறார். நாம செய்ய வேண்டிய சில காரியத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டோம்னா, நாம் அவர் மீது வைக்கிற நம்பிக்கையை அதிகமாய் வைத்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயம் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செய்ய நினைத்த சகல நன்மைகளையும் தடைபடாமல் பெற்றுக்கொள்வீர்கள். கையை தட்டி பரலோகத்துக்கு அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு மகாராஜாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர்னா இந்த விசுவாசிக்கிறவருடைய அந்த நம்பிக்கை தான். அந்த விசுவாசத்துல தளர்ச்சி இல்லாம உறுதியோடு கூட இருக்கிற எந்த ஆத்மாவுக்கும் ஆண்டவர் சமீபமா இருந்து அற்புதங்களை செய்வார். சாராளம் அழகா பாடினாங்க. கல்லும் மண்ணும் என் கடவுளல்ல, கையின் சித்திரம் தெய்வமல்ல. கல்லும் மண்ணும் என் கடவுளல்ல, கையின் சித்திரம் தெய்வமல்ல. உண்மையோடும் ஆதிதேவனை தொழுதிடுவோம், ஆவியோடும் உண்மையோடும் ஆதிதேவனை. வாய் திறந்து நிகரே இல்லாத சர்வ கண்ணை மூடி அப்படியே உயர்த்தி பரலோகத்தின் மீது வாசம் செய்கிற சர்வ வல்லமை உள்ள சர்வ ஞானியை பார்த்து, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நிகரே இல்லாத சர்வேசா, உமக்கு ஆண்டவரை ஈடானவர்கள், உமக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லை என்பதை நாங்கள் அறிக்கை செய்கிறோம் என்று சொல்லுங்க. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. தேவனை ஆராதிக்கிறவனுடைய விசுவாசம் இப்படிதான் பாடும். தேவனை அப்ப நாங்களாம் விசுவாசிக்கலையா? ஏன்னா விசுவாசிக்காத எந்த வாயும் பாட்டு பாடாது. விசுவாசிக்கிற வாய் பாட்டு பாடும், ஸ்தோத்திரம் பண்ணும், செபிக்கும், அந்நிய பாஷை பேசும், வார்த்தையை பேசிக்கிட்டே இருக்கும். அது வாய் திறந்தாலுமே தேவனை புகழுகிறதும் மகிமைப்படுத்துகிறதும் இப்படியே தான் சுத்திட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா அது ஆவியில பெருக்கெடுத்திருக்கும்.
அந்த ஆவியிலே நல்ல பலனடைந்து தேவனுடைய அபிஷேகத்தினாலே வார்த்தையினாலே தன்னுடைய இருதயத்தை பெருக்க செய்யும்படிக்கு அது தன்னை தேவனுக்கு முன்பதாக காத்து வளர்த்திருக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய சண்டையெல்லாம் எங்க பார்க்கலாம் தெரியுமா? நம்மளுடைய பாஷையெல்லாம் எங்க பார்க்கலாம் தெரியுமா? நாளைக்கே ஸ்டாலினை ஏதாவது ஒன்று சொல்ல, எவ்வளோ வார்த்தைகள் கிறிஸ்தவ பிள்ளைங்க பேசுறாங்க, அநியாயமா பேசுறாங்க, அவதூறா பேசுறாங்க, அபத்தமா பேசுறாங்க, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இதெல்லாம் தேவனை விசுவாசிச்சு இது எப்படி பெருக்க செய்யும்? நல்லா கவனிங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் செய்திக்குள்ள வரேன். விசுவாசிகளுடைய நாவு சுத்த வெள்ளியா இருக்கணும், நல்ல ஔஷதமா இருக்கணும். ஆரோக்கியம் உள்ள நாவு நல்ல ஔஷதம், அது ஜீவனை பெருக செய்யும். எந்த ஒரு காரியத்தையும் அது ஆசீர்வதிக்கும். நமக்கு முன்னாடி வாழ்ந்த மூத்த பிதாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாவை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, அப்பத்தி ஆளுங்க பேசுங்க பக்கத்துல. அன்னைக்கு இருந்த ஆளுங்க இன்னும் கூட பழைய பாஸ்டர் பார்த்து பேசிக்க மாட்டேங்குது பாருங்க. அன்னைக்கு இருந்த ஆளுங்க வாயை லாக் பண்ணியிருந்தாங்க. நம்ம நாவு, நம்மளுடைய வாய் பரலோகத்தை மாத்திரமே பேசிக்கொண்டிருக்கும். அல்லேலூயா. சரி, தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் ஒரு ஆசீர்வாதத்தில் பெருக்கும்படிக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு சில சாதாரண சம்பவங்களை நான் உங்களுக்கு அடிப்படையாய் காண்பித்து கொடுத்து உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக பேசணும்னு நினைச்சேன். ஆனால் ஆண்டவர் காலையில எனக்கு சொல்லிட்டாரு, நீ எப்பவுமே பேசுற மாதிரி பேசாத, இன்னைக்கு கொஞ்சம் நான் உன்னை மாற்றி பேச வைக்கிறேன், இந்த செய்தியை மாத்திரம் நீ கடத்த வேண்டும் என்று சொன்னார்.